அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஆவணி மாத பலன்கள் மகர ராசி, அதாவது 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 17 முதல் செப்டம்பர் 16 வரை இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு ஆவணி மாத பலன்களாக இருக்கும். நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல உங்களுடைய மகர ராசிக்கு இந்த ஆவணி மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு நாம் பார்த்துடலாம். அதாவது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனி ராகு, 6ஆம் இடத்தில் குரு, 7ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன், 8ஆம் இடத்தில் சூரியன் கேது, 9ஆம் இடத்தில் செவ்வாய். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குன்னு நாம் பார்த்துடலாம். அதாவது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி ராகு இருப்பது என்பது அந்தளவு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. ஏன்னாக்கா அதாவது இந்த காலகட்டத்தில் ஃபினான்சியலாக உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கூட மகர ராசிக்காரர்கள் குடும்பத்தில் இந்த காலகட்டத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், புரியுதுங்களா? ராகு பகவான் ஃபினான்சியல் ஸ்டேட்டஸுக்கு உதவுவார். ஃபினான்சியலாக உங்களுக்கு எந்த பெரும்பாலும் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் குடும்பத்தில் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கணும். ஏன்னா ராகு வந்து கொஞ்சம் ஹார்ஷாக பேசுகிற மாதிரி தூண்டுவார். அதனால் குடும்பத்தில் சலசலப்புகள் கொஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் பெருமளவு இது பாதிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னாக்கா குரு பகவான் தன்னோட 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் இப்போ பெருமளவு பிரச்சனைகள் பெருசாவதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் கூட குடும்பத்தில் சலசலப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் குடும்பத்துக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சரி, ஓகே, பார்த்துக்குங்க. சரி, உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு. இது எப்படி இருக்குனாக்கா, 6ஆம் இடத்துல குரு இருப்பது என்பது அந்தளவு ஒரு சிறப்பான ஒரு சாதகமான ஒரு அமைப்பு இல்லை. ஏன்னாக்கா குருவுக்கு எப்பவுமே 2, 5, 7, 9, 11 இந்த இடங்களை சஞ்சாரம் செஞ்சாதான் குரு பகவானுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6இல் சஞ்சாரம் செஞ்சிருப்பது என்பது அந்தளவு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. அதாவது ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு பழமொழியே உண்டு. அதாவது ஆறில் குரு ஊரில் பகை. புரியுதுங்களா? அந்த அடிப்படையில் அதாவது நீங்கள் உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கூட நீங்கள் கொஞ்சம் பார்த்து பழகணும், கொஞ்சம் கவனமாக அவங்ககிட்ட பேசணும், அது மாதிரிலாம் இருக்கணும், புரியுதுங்களா? அதே சமயத்தில் உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் கூட நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா எதிரி ஆறாம் இடத்துல சுபக்கிரகங்கள் இருப்பது என்பது அந்தளவு ஒரு சாதகமான விஷயம் இல்லை. அதனால் உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் கூட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து கவனமாக பேசணும். நீங்கள் உங்கள் அதாவது நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க இந்த காலகட்டத்தில், அதுதான் நல்லது, புரியுதுங்களா? அப்புறம் வந்துட்டு கடன், நோய், அதாவது நோயில் கொஞ்சம் நோயெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். அதாவது எப்படின்னாக்கா, ஒரு ஏதோ உடம்புல ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் ஏற்பட்டது, உடனடியாக அதை காலதாமதம் பண்ணாமல் போய் டாக்டர்கிட்ட பார்த்து அந்த நோய்க்கு ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி காலதாமதம் பண்ணிங்கனாக்கா அது வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும். புரியுதுங்களா? ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து கோச்சாரம் தான், 10 அல்லது 15% தான் பாதிக்கும். இருந்தாலும் கூட நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஆரம்ப காலத்தில் நோய் கடன் போன்ற விஷயங்களை ஆரம்ப காலகட்டத்தில் விட்டுட்டிங்கன்னா அது கொஞ்சம் பெருசாக வர மாதிரி உங்களுக்கு தோணும். புரியுதுங்களா? இப்போ அதாவது 10 அல்லது 15% பாதிக்கத்தான் செய்யும். அதனால் நீங்கள் ஆரம்ப காலகட்டத்திலே அதுக்குரிய வந்துட்டு என்ன அதுக்குரிய விஷயங்கள் என்னென்ன பண்ணுமோ அது பண்ணுங்கள். நோயின்னு டாக்டர்கிட்ட போங்க. கடன்னா இஎம்ஐ போன்ற விஷயங்களில் ஈடுபடாதீங்க. கடனே பெரும்பாலும் வாங்காதீங்க. புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதனால் வந்து விரயம் ஆகும் இந்த காலகட்டத்தில். புரியுதுங்களா? சுப விரயமோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் சம்மந்தமாகவோ ஏதாவது இந்த காலகட்டத்தில் விரயங்கள் ஆவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனாலே நீங்கள் உங்கள் குடும்பத்தில் பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவு பண்ணுங்கள். புரியுதுங்களா? ஏதாவது ஒரு செலவினங்கள் பெரும்பாலும் வந்துக்கினே தான் இருக்கும். பெரும்பாலும் சுப விரயமாக தான் இருக்கும் இந்த காலகட்டத்தில். புரியுதுங்களா? சுப விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் விரயம் கண்டிப்பாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமாக இந்த காலகட்டத்தில் இருக்க பாருங்கள். சரிங்களா? சரி, பார்த்துங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன். இது நல்ல விஷயம்தான். 7ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன் இருப்பது நல்ல விஷயம்தான். இதனால் சுபகாரியம் சம்பந்தமான விஷயங்களே உங்களுக்கு அனுகூலமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் தேடுறீங்க, இல்லை உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு சுபகாரியம் நடத்தணும்னு விரும்புகிறீங்க, அது சம்மந்தமான முயற்சிகளை நீங்கள் ஈடுபடும் போது அது விஷயத்தில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், நல்ல செய்திகள் கிடைக்கும். புரியுதுங்களா? நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அனுகூலம் ஆக மொத்தத்தில் சுபகாரியம் சம்மந்தமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் அனுகூலமான விஷயங்கள் இருக்கும். ஸோ சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே, வாழ்த்துக்கள். சரி, அடுத்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சூரியன் கேது. இது எப்படி இருக்குன்னா அந்த அளவு ஒரு சாதகமாக இல்லை. ஏன்னா அடிப்படையில் எட்டாம் இடம் என்பதே ஒரு துர்ஸ்தானம். அந்த இடத்துல சூரியன் கேது போன்ற பாவக்கிரகங்கள் இருப்பது அந்த அளவு ஒரு சரியான ஒரு அமைப்பு கிடையாது. புரியுதுங்களா? கேதுனுடைய பிடியில் போய் சூரியன் மாட்டிக்கினார். ஆத்மகாரகனாகிய ஒளி கிரகமாகிய சூரியன் வந்து கேதுனுடைய பிடியில் போய் மாட்டிக்கினார். இதனால் என்ன பிரச்சனைனாக்கா, அதாவது அரசு சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. புரியுதுங்களா? நீங்கள் ஏதோ ஒரு அரசு விஷயமா நீங்கள் ஏதோ ஒரு விஷயமா அப்ளை பண்ணுறீங்க, இல்லை ஏதோ அரசு விஷயமா ஏதோ ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. புரியுதுங்களா? இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து, அப்புறம் அப்பாவினுடைய உடல் நலத்திலும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மாத காலகட்டம் தான் சூரியன் வந்து அந்த அந்த இடத்துல இருப்பார். அடுத்த மாதம் வேறு கட்டத்துக்கு மாறிடுவார். அதனால் இதை பற்றி பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் மகர ராசி பெண்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவாங்க. ஏன்னா தன்னுடைய சூரியன் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. புரியுதா? இது வந்து மகர ராசி ஆண்களை விட பெண்களை தான் பாதிக்கும். நல்லா கேட்டுங்க. மகர ராசி காலகட்டத்தில் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. புரியுதுங்களா? அதாவது வந்து உங்கள் கணவர் எதனா கொஞ்சம் கோபமே பேசினா கூட நீங்கள் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு குடும்பத்துக்காக விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா சூரியன் தன்னுடைய ஏழாம் பார்வையாக மகர ராசியை பார்க்குறாரு. இதனால் அவர் கொஞ்சம் வந்து ஹார்ஸாக தான் பேசுவார் சம்டைம்ஸ். புரியுதே? உங்களுடைய கணவர். அதனால் நீங்கள் குடும்பத்துக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க இந்த காலகட்டத்தில். புரியுதுங்களா? அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு பச்சை ட்ரெஸ் போட்டுங்க. அதாவது ஒரு மாத காலகட்டம் வந்து உங்கள் கணவர்கிட்ட பேசும்போது பெரும்பாலும் பச்சை ட்ரெஸ் போட்டுங்க. அந்த பச்சை ட்ரெஸ் போடும்போது அவர் கொஞ்சம் ஹார்ஸாக பேசினா கூட கொஞ்சம் அந்த கோவம் வந்து அதாவது கொஞ்சம் வேகமாக பேச